الحمد لله الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وهذا البلد الأمين. قال نبينا محمد سيد البشر صلى الله عليه وسلم: أول مسجد وضع في الأرض المسجد الحرام، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழிநடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மேலும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹுடைய பேருபகாரத்தில் மீண்டும் ஒரு முறை அவனை பற்றியும் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்கள் பற்றியும் பேசக்கூடிய கேட்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். பேசுகின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறி, இந்த வார ஜுமாவில் ஹிஜ்ரத் சம்பந்தப்பட்ட சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பானவர்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி ஜுமா இது. அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறின் முதல் ஜுமாவிலே இருப்போம். அன்பானவர்களே, ஹிஜ்ரத் வருடா வருடம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சம்பவம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிறந்த ஊரான மக்காவில் இருந்து வேறு வழி இல்லாமல் இஸ்லாத்தை காப்பாற்றுவதற்காக ஊரை விட்டு மதீனாவிற்கு செய்த பயணத்திற்குத்தான் ஹிஜ்ரத் என்று சொல்கிறோம். ஹிஜ்ரத் என்ற வார்த்தைக்கு நேரடி பொருள் சொல்வதானால் துறவரம் மேற்கொள்தல். இஸ்லாத்தில் சம்பந்தப்பட்டு ஹிஜ்ரத்திற்கு அர்த்தம் சொல்வதானால் இஸ்லாத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாம் வாழுகிற பூமியிலிருந்து இன்னொரு பூமிக்கு இடம்பெயர்ந்து செல்வதை ஹிஜ்ரத் என்று சொல்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை நபியாக அல்லாஹ்விடமிருந்து பொறுப்பேற்ற பிறகு பகிரங்கமாக எல்லோருக்கும் அறிவிக்காமல் முதலில் தனக்கு நெருக்கமானவர்களிடத்தில் இந்த விஷயத்தை சொன்னார்கள். ஹதீஜா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே முதன் முதலில் சொன்னபோது எந்த சந்தேகமும் இல்லாமல் நிச்சயமாக நீங்கள் நபியாக இருப்பீர்கள் என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு சிறுவர்களில் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மிக நெருக்கமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்த நேரத்தில் அல்லாஹ் இந்த பிரச்சாரத்தை விரிவுபடுத்தி நீங்கள் அடுத்தவர்களிடத்திலேயும் இதை சொல்லுங்கள் என்றான். பெரிய அளவிற்கு நட்பில் இல்லாதவர்களிடத்திலேயும் இதை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். இணை வைப்பு இஸ்லாத்தில் கிடையாது, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் கிடையாது, இந்த சிலைகள் எல்லாம் நாம உருவாக்கி கொண்டவை என்கிற ஏகத்துவ கொள்கையை பேச ஆரம்பித்தார்கள். யாரெல்லாம் உங்களுக்கு உறவினர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அந்திர அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களுக்கு நெருக்கமான உறவினர்களிடத்திலேயும் இதை பற்றி நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். யார் எதிரிகளாக மாறப்போகிறார்கள் என்பதை நாம் இங்கு கவனிக்க வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயது வரை அவர்கள் கொண்டிருந்த நேர்மை, அவர்கள் கொண்டிருந்த பொறுமை, சகிப்புத்தன்மை, அமானித பேணுதல், குடும்ப வாழ்க்கை, உலக வாழ்க்கையில் பற்றற்று இருக்குதல், இதெல்லாம் பார்த்த அரபுகள் அரபுலக மக்கள் அவர்கள் எந்த குடும்பம் என்பதை கடந்து இவர் ஆகச் சிறந்த ஒரு மனிதர் என்று போற்றி வந்தார்கள். ஆனால் எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஒரு நபி, நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் வந்தார்கள், வஹி தந்தார்கள், அல்லாஹ் என்னை நபியாக தேர்ந்தெடுத்திருக்கிறான், நான் தான் இறுதி நபி, அல்லாஹ்வை தவிர இறைவன் விஷயத்தில் நீங்கள் எந்த சமரசமும் செய்து கொள்ளாதீர்கள், வேறு யாரும் இறைவன் இல்லை என்கிற உண்மையை சொன்னபோது இவ்வளவு காலமும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டி வந்த, போற்றி பாதுகாத்த குறைஷ் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எதிரிகளாக திரும்பி நின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது பெரிய சிரமத்தை கொடுத்தது. யார் அடிப்படையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதில் மிக தகுதியானவர்கள் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறப்பிலிருந்து பார்த்து வந்த உறவினர்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வியாபாரத்தை, அவர்களுடைய அழகிய பழகும் தன்மைகளை எல்லாம் நேரடியாக அன்றாடம் பார்த்து வந்த அவர்களுடைய உறவினர்கள் முதலில் இஸ்லாத்தை ஏற்க தகுதி உடையவர்கள். ஆனால் அங்கே நடந்ததோ தலைகீழ். உறவினர்கள் மாத்திரம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களோடு வணிகம் செய்தவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அவர்களிடத்தில் நட்போடு இருந்தவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அவர்களை பற்றி கேள்விப்பட்டவர்கள் கூட ஏற்றுக்கொண்டார்கள். முஹம்மது நேர்மையான மனிதர், முஹம்மது பொய் சொன்னதை யாரும் பார்த்ததில்லை, முஹம்மது ரொம்பவும் மக்களிடத்திலே பழகுவதில் இனிமையானவர், எந்த காசும் அவர் மோசடி செய்தது கிடையாது, அவருடைய வியாபாரத்தில் அதிகப்படியான மக்களை சுரண்டுகிற லாபம் கூட இருக்காது. இதையெல்லாம் கேள்விப்பட்டவர்கள் ஒரு கட்டத்தில் முகமது தன்னை நபியாக சொல்லி இருக்கிறார் என்று சொன்னபோது, இவ்வளவு காலமும் உண்மையை சொன்ன முகம்மது, இவ்வளவு காலமும் உலகத்தை நாடாத முகம்மது, இவ்வளவு காலமும் யாருக்கும் மோசடி செய்யாத முகம்மது இந்த விஷயத்தில் எப்படி மோசடி செய்ய போகிறார் என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அன்றாட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறப்பிலிருந்து பார்த்து வந்த அவர்களுடைய சச்சா பெரியத்தாமார்கள், உறவினர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை நபி என்று அறிவித்த போது உடனடியாக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் முற்றிலும் மறுத்தார்கள், முரண்பட்டு நின்றார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரற்றினார்கள், மிரட்டினார்கள், சொல்லனா துயரங்களை கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஹிஜ்ரியினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்திற்கு பிந்தைய துவக்க ஆண்டுகள் மிக கடினமானவை இஸ்லாமிய வரலாற்றில். ஒருபுறம் எந்த ஆற்றலும் இல்லாத வசதி வாய்ப்பு, பதவி அல்லது உயர்குலத்தில் பிறக்காத பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபிகளுடைய துன்புறுத்தப்படுகின்ற செய்திகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகின்றன. அடிமையாக இருந்தவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அன்றாடம் அவர்களை வெயிலிலே கிடத்தப்பட்டது. பாலைவன மணலிலே அதை சூடு தாங்காமல் உடம்பு உருகி ரத்தமும் சதையும் நரம்பும் சீல்சலம் போல் வெளியேறியது என்றெல்லாம் வர்ணித்து எழுதுவார்கள். ஒருபுறம் அதிகாரம் இல்லாதவர்கள் அடித்து நொறுக்கப்படுகிறார்கள். ஏன் இஸ்லாத்தை ஏன் ஏற்றுக்கொண்டாய், முகம்மதை நபியாக ஏன் ஏற்றுக்கொண்டாய்? இன்னொரு புறம் அடிமைகளாக இல்லை என்றாலும் அதிகாரம் குறைந்திருந்தவர்கள், சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்படுகின்ற அளவிற்கு சித்திரவதை செய்யப்பட்டார்கள். யாசிர் அலி அல்லாஹ், அம்மார் அலி அல்லாஹ் இவர்களெல்லாம் தீனை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி கொடுமைப்படுத்தப்பட்டவர்கள். ஒரு கட்டத்தில் அந்த கொடுமை சித்திரவதைகள் தாங்காமல் உயிரை விட்டவர்கள். அந்த செய்தியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகிறது. நுபுவத்தின் ஆரம்ப காலகட்டம் என்பது உயிர் பிழைப்பதற்கே அரிய வாய்ப்புகள் தான் இருந்தன. யாரேனும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தியை வெளியில் சென்று சொல்லக்கூடாது என்கிற உத்தரவோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்த சஹாபிகளும் ஏராளம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடத்தில் வந்து மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஓரிரை கொள்கைப்படி வாழ்வேன் என்று உடன்படிக்கை செய்து விட்டார்கள். இறுதியாக அவர்களை அனுப்புகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட விஷயத்தை தற்போதைக்கு வெளிப்படுத்த வேண்டாம், நீங்கள் சென்று நான் சொல்லுகின்ற உபதேசங்களில் நல்லவற்றை நீங்கள் பின்பற்றிக் கொண்டிருங்கள் என்றார்கள். ஆனால் இப்படிப்பட்ட உயர்ந்த கொள்கையை ஏற்றிருக்கிறோம், இப்படிப்பட்ட உயர்ந்த நற்குணங்களை எல்லாம் தன் வசம் கொண்டிருக்கிற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்துவிட்ட பிறகு இந்த கொள்கையை வழிகட்டு போயிருக்கக்கூடிய, அகங்காரம் பிடித்திருக்கக்கூடிய, தான் என்ற குலப்பெருமையோடு வாழுகின்ற இந்த மக்களிடத்திலே சொல்லி அவர்களையும் நல்லவர்களாக, பண்புள்ளவர்களாக, மனிதநேய சிந்தனை உள்ளவர்களாக மாற்றுவதற்கு நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டுமே என்று எண்ணி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் சொன்னதையும் மீறி பொதுமக்களிடத்திலே போய் நான் முகம்மதை ஏற்றுக்கொண்டேன், நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பிரச்சாரம் செய்தார். அடித்து நொறுக்கப்பட்டார். குறைஷி தலைவர்களால் அடித்து நொறுக்கப்பட்டு படுக்கையிலே இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அந்த கொள்கையை கொஞ்ச நாள் மறைத்து வையுங்கள் என்று சொன்னேனே என்றார். அதற்கு அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், உங்களை விட தூய்மையான ஒரு நபரை இந்த அரபுலகம் பார்த்ததில்லை. நீங்கள் சொன்ன இந்த கொள்கை எவ்வளவு பரிசுத்தமானது, படைத்தவனுக்கு எப்படி இணை இருக்க முடியும்?
நாமே உருவாக்குகிற கற்சிலைகளை வைத்துக் கொண்டு அதை கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மடையர் கூட்டங்களுக்கு புரிய வைப்பதற்காக நான் என்னுடைய இஸ்லாத்தை ஏற்ற செய்தியை சொன்னேன். அவர்கள் என்னை அடித்து விட்டார்கள். இப்படி சில சஹாபாக்கள் தாங்கள் இஸ்லாத்தை ஏற்ற செய்தியை வெளியே சொல்ல வேண்டாம் என்று தடுக்கப்பட்ட பிறகும் வெளியே சொன்னார்கள். காரணம், இந்த கொள்கையின் மீது இருந்த ஈடுபாடு. நாட்கள் நகர்கிறது. ஒன்றிரண்டாக இஸ்லாத்தை ஏற்று வந்த நபர்களின் எண்ணிக்கை பத்து இருபதாக கூடிக்கொண்டு செல்கிறது. நாட்கள் செல்ல செல்ல முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து செல்ல செல்ல குறைஷிகளுடைய மூர்க்கத்தனமும் அதிகமானது. தொடர்ச்சியான தாக்குதல் செய்திகள், தொடர்ச்சியான கொலை செய்திகள், இஸ்லாத்தை யாரேனும் ஏற்றால் அவருக்கு என்ன நடக்கும் என்பதை குறைஷிகள் அவ்வப்போது மக்களிடத்தில் காட்டிக்கொண்டே இருந்தார்கள். ஆனாலும் இந்த கொள்கையை புரிந்து கொண்ட சஹாபாக்களின் உறுதி எந்த விதமான அச்சுறுத்தல்களுக்கும் தாக்குதல்களுக்கும் இடம் கொடுக்கவில்லை. பொறுமையோடு இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அடிப்பதற்கோ அல்லது வேறு ஏதேனும் தாக்குதல் திட்டங்களுக்கோ அனுமதி கொடுக்காமல் சஹாபாக்களை பக்குவப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். ஹிஜ்ரி ஐந்தில் முதன்முறையாக அல்லாஹ் தஆலா ஹிஜ்ரத் செய்வதற்கான அனுமதியை கொடுத்தான். ஹபஷா என்கிற அபிசீனிய நாட்டிற்கு ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில முதன் முதலாக ஹிஜ்ரத் சென்றவர்களுடைய எண்ணிக்கை பத்து ஆண்களும் ஐந்து பெண்களும். மக்காவில் வாழ முடியல, அவர்கள் அடித்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பி அடிப்பதற்கான பலமும் இல்லை, அல்லாவிடம் இருந்து வர வேண்டிய அனுமதியும் இல்லை, நீங்கள் ஹபஷாவிற்கு சென்று விடுங்கள் என்று முதன் முதலாக இந்த நுபுவத்திற்கு பிறகு உள்ள அஞ்சாவது ஆண்டிலே அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு நுபுவத்திற்கு பிறகுள்ள ஏழாவது ஆண்டு இரண்டாவது ஹிஜ்ரத் பயணத்திற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். நூற்றி ஒரு நபர்கள், அதில் எண்பத்தி மூன்று பேர் ஆண்கள், பதினெட்டு பேர் பெண்கள். அவர்களும் ஹிஜ்ரத் சென்று ஹபஷாவிற்கு அங்கே சென்று வாழ்ந்தார்கள். இன்னமும் சில நாட்கள் நகருகிறது, சில ஆண்டுகள் நகருகிறது. பெருமானாருடைய வளர்ச்சியை தடுக்கவே முடியவில்லை. நாளுக்கு நாள் பெருமானாருடைய தோழர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நீண்ட நெடிய சம்பவத்தை நான் சுருக்கி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பானவர்களே, இறுதியில் தாருன் நதுவா என்கிற இடத்தில் வைத்து மக்கத்து குறைஷிகளின் உயர்ந்த குலத்து தலைவர்களெல்லாம் ஒன்றிணைந்த ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு நஜிது தேசத்தில் இருந்து ஒரு முதியவர் போல வந்து கலந்து கொண்டவன் தான் இப்லீஸ். ஷைத்தான் வரலாற்றின் சில இடங்களில் நேரடியாக கலந்து கொண்டிருக்கிறான்.
நேரடியாக சில இடங்களில் தான் எதிரிகளோடு கைகோர்த்திருக்கிறான். அந்த சந்தர்ப்பங்களில் இது முக்கியமானது என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். நஜிது தேசத்து முதியவர் போல கலந்து கொண்ட இப்லீஸ் ஒவ்வொருவரும் சொல்லுகின்ற ஆலோசனைகளை காது தீட்டி வைத்து கேட்டார். முகம்மதை என்ன செய்யலாம்? சிலர் கொன்று விடலாம் என்கிறார்கள், சிலர் நாடு கடத்தி விடலாம் என்கிறார்கள். நாடு கடத்தி விடலாம் என்கிற ஆலோசனை சொல்லப்பட்ட போது ஷைத்தான் பதில் சொன்னான், நீங்கள் நாடு கடத்தினால் எந்த நாட்டிற்கு நீங்கள் கடத்துகிறீர்களோ அங்கே சென்றும் இந்த வேலையை செய்வார். இங்கே இருந்தாலாவது நாம் அவரை இயக்கலாம், அடக்கலாம். வேறு நாட்டிற்கு சென்று அவர் தன் பணியை ஆரம்பித்தால் நீங்கள் என்ன செய்ய முடியும்? சரி, என்ன செய்யலாம்? வீட்டு காவலிலேயே வைத்து விடலாம். ஏற்கனவே மூன்று ஆண்டு காலம் வீட்டு காவலில் வைக்கப்பட்டது. பெருமானார் எந்த விதமான தாக்குதல்களுக்கும் அசைந்து கொடுக்கவில்லை. அது வேலைக்கு ஆகாது. சரி, வேற என்ன செய்யலாம்? ஒவ்வொரு ஆலோசனையாக சொல்லப்பட அது நிராகரிக்கப்பட இறுதியிலே ஷைத்தான் ஒரு ஆலோசனை சொன்னான். உங்களுடைய குலத்தில் உள்ள ஆகச் சிறந்த வலிமையுள்ள எல்லா கலையிலும் திறமை மிகுந்த நூறு போர் வீரர்களை தேர்ந்தெடுங்கள். நூறு பேரும் இளைஞர்களாக இருக்க வேண்டும். முகம்மது இரவு நேரம் எல்லோரும் தூங்குகிற நேரத்தில் தொழுகின்ற பழக்கம் உள்ளவர். இரவு உறங்க சென்று விட்டு தஹஜ்ஜுத் தொழுகைக்காக வரக்கூடிய நேரத்தை அவன் குறிப்பிடுகிறான். அந்த நேரத்தில் முகம்மதுடன் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் இந்த இளைஞர்களை நீங்கள் களமிறக்குங்கள். முகம்மது தப்பித்து செல்வதற்கு ஒரு சதவிகிதம் கூட வாய்ப்பு இருக்கக்கூடாது. பொதுவாகவே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடே இருக்கும் வழமை உள்ளவர்கள் அல்ல, பாதுகாவலர்களை வைத்துக் கொள்ளக்கூடிய வழமை உள்ளவர்கள் அல்ல. இருந்தாலும் ஷைத்தான் தீட்டுகிற திட்டம் ஒரு சதவிகிதம் கூட நான் போடுகின்ற இந்த திட்டமிடுதல் வீணாகிவிடக் கூடாது, தோல்வி அடைந்து விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்தார். கடைசியிலே அதன்படி முடிவு செய்யப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். அந்த திட்டத்தை அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து கொடுத்து, இனி நீங்கள் மக்காவில் இருக்க வேண்டாம், மதீனாவிற்கு சென்று விடுங்கள் என்று அனுமதி அளிக்கிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் ரகசியமாக சென்று சொல்லி அந்த திட்டத்திற்காக வேண்டி வாகன ஏற்பாடு செய்ய சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு எவ்வளவு பெரிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புரிந்து கொண்ட ஒரு நட்பாளர் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாயகமே, இப்படி ஒரு பயணம் வரும் என்பதை நான் கணித்திருந்தேன். எனவே ஒரு வருடமாக நாம் இருவரும் பயணம் செய்வதற்காக மாத்திரமே இரண்டு ஒட்டகங்களை நான் வளர்த்து வருகிறேன், அதில் சென்று விடலாம். ரகசிய பயணம் செல்கிறார்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புறப்பாடு என்பது அந்த நூறு இளைஞர்கள் நிற்கவே நடந்தது. அல்லாஹ் அவர்களுடைய கண்களில் எல்லாம் இவர்கள் கடந்து செல்வதை பார்க்க முடியாத வண்ணம் ஒரு மோஜிசாவை ஏற்படுத்தினார். கடைசியிலே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்றார்கள் என்பது வரலாறு. அன்பானவர்களே, பெரிய வரலாறு, நிறைய பாடங்களை நமக்கு சொல்லுகின்றது. ஆனால் இந்த சம்பவத்தை முழுமையாக நாம் பேசுவதை விட சில படிப்பினைகளை இதிலிருந்து நாம் பெற வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத் பட்டம் பெற்ற பிறகு சுமார் பதிமூன்று ஆண்டுகள் மக்காவிலே வாழ்ந்து இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் வரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுடைய எண்ணிக்கை நூற்று கணக்கில் தான். ஆனால் இதற்கு பிறகு பத்து ஆண்டுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியிலே வாழ்கிறார். இந்த பத்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபித்தோழர்கள் இறுதியில் இருந்தார்கள் என்பது வரலாறு பதிவு செய்கிறது. எப்படி இது சாத்தியம்? பெருமானார் என்ன செய்தார்கள்? படுமந்தமாக இருக்கக்கூடிய மக்களின் எண்ணிக்கை மக்காவை விட்டு சென்றதற்கு பிறகு எப்படி இவ்வளவு வேகமாக உயர்ந்து செல்லுகிறது? இதில் கிடைக்கக்கூடிய படிப்பினைகளில் முதலாவது, சகோதரர்களே, நாம் ஒரு இடத்தில் அடிக்கப்படுகிறோம் என்றால், நாம் ஒரு இடத்தில் அநீதி இழைக்கப்படுகிறோம் என்றால், அங்கே நமக்கு முதலில் வர வேண்டியது சகிப்புத்தன்மை. எதிர்த்து நின்று களமாடுவது என்பது இஸ்லாம் கொடுக்கக்கூடிய இரண்டாவது வாய்ப்பு தான். நீங்கள் நேர்மையாக இருங்கள், நீங்கள் நீதியை எதிர்பார்த்து இருங்கள். சட்டம் உங்களுக்கு இருக்குமானால் சட்டப்படி தண்டிக்க, சட்டப்படி உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை முறையிடுவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில் இருக்கும் வரை திருப்பி அடிக்கிற வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. அநீதி இழைக்கப்பட்ட போதும் அமைதியோடு, சகிப்புத்தன்மையோடு, பொறுமையோடு செய்திகளை கேள்விப்பட்டு அமைதியாக இருந்தார்கள். எப்போதுமே உலகம் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு உண்மை தியரி என்னவென்றால், நாம் ஒரு கட்டத்தில் பலமாகிற வரை நம்முடைய ஆக்ரோஷங்களை, நம்முடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்திவிடக் கூடாது. எல்லாவற்றிற்கும் ஒரு கட்டம் இருக்கிறது. அந்தந்த கட்டத்தில் அந்தந்த காரியங்களை செய்வதுதான் மனித வாழ்க்கைக்கு சரியானது. திருமணம் செய்ய வேண்டுமா? நீங்கள் அதற்கு வயது வந்ததற்கு பிறகு பக்குவம் உள்ளவராக இருக்க வேண்டும். அதற்கு முன்பே நீங்கள் மனம் முடிக்க கூடாது. அதற்கு அந்த பக்குவம் இருக்கிறது.
நமது தேசத்தில் ஓட்டு போட தகுதி இருக்க வேண்டுமா? அதற்கு ஒரு வயது இருக்கிறது. திருமணம் செய்ய வேண்டுமா? அதற்கு ஒரு தகுதி இருக்கிறது. கல்லூரி படிப்பு படிக்க வேண்டுமா? அதற்கு ஒரு வயது இருக்கிறது, ஒரு தகுதி இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தகுதியை, ஒவ்வொரு காலகட்டத்தை இந்த மார்க்கம் நிர்ணயித்திருக்கிறது. நாம் அந்த காலகட்டத்தை அதிகம் தாமதப்படுத்தி விட்டாலோ அல்லது முன்பே அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அது நமக்கு பெரும் நஷ்டத்தை தரும். உதாரணத்திற்கு பதினெட்டு வயதுக்கு மேல் உள்ள வாலிபர்கள் தான் அதிக விலையுள்ள அதிக திறன் கொண்ட வாகனங்களை இயக்க வேண்டும். ஆனால் பதினைந்து பதினாறு வயதில் சில மாணவர்கள், சில பேர் இல்லை, பல பேர் உபயோகிக்கிறார்கள். அதனால் என்ன விபத்து, என்ன விளைவு ஏற்படுகிறது? அடிக்கடி செய்தித்தாள்களிலே நாம் நியூஸ் பார்க்கிறோம். பதினைந்து வயது சிறுவன் பெரிய திறன் கொண்ட நூத்தி ஐம்பது சிசி இருநூறு சிசி கொண்ட வாகனங்களை இயக்கினான், விபத்து ஏற்பட்டது, அவன் பலி, அல்லது அவன் யாரை இடிக்கிறானோ அவர் பலி. போன வாரத்தில் கூட பதினேழு வயது சிறுவன் காரை இயக்கி சில பேர் இறந்து போனார்கள் பிளாட்பாரத்தில். இன்னைக்கு அவனுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. எந்த வயதில் எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை முன்பே அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தால் அது ஆபத்தில் முடியும் என்பது பொதுவாக நாம் விளங்க வேண்டிய உண்மை. அதைத்தான் இந்த ஹிஜ்ரத் நமக்கும் உணர்த்துகிறது. பெருமானார் ஆரம்பத்திலேயே திருப்பி அடிக்க நினைத்திருந்தால் கலிமாவை சொன்ன யாரும் மிஞ்சி இருக்க முடியாது. அதற்காகத்தான் அல்லாஹ் தாமதப்படுத்துகிறார். உமர் ரலியல்லாஹு கூட பல தடவை கேட்டிருக்கிறார்கள், நாயகமே நாம் ஹக்கின் மீது தானே இருக்கிறோம், அவர்கள் பாத்திலான தவறுதலான கொள்கையில் தானே இருக்கிறார்கள், பிறகு ஏன் சில நேரங்களில் அவர்களுக்கு நாம் கட்டுப்பட்டு செல்லுகிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனத்தையே பதிலாக அளித்தார்கள். நாம ஹக்குல தான் இருக்கிறோம், அவன் பாத்தில தான் இருக்கிறான், ஆனாலும் நாம் எதிர்த்து பேசுவதற்கும் எதிர்த்து சண்டையிடுவதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் ஒரு காலம் தேவை. அந்த காலம் வருகிற வரை நாம் காத்திருப்பது முக்கியமான பண்பு. இது போர்க்களங்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலேயும் இது அனைத்தும் ஒத்துவரும். இரண்டாவது படிப்பினை, நாம் எவ்வளவுதான் ஆற்றல் உள்ளவர்களாக இருந்தாலும் நமக்கு கீழ் உள்ளவர்களிடத்தில் நம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. குறைஷிகள் அதுதான் பண்ணாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹக்கான கொள்கையை கொண்டு வந்த போது அப்பழுக்க அப்பழுக்கற்ற பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்ந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு நிமிடத்தில் எதிரியாக பார்த்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமானப்படுத்த நினைத்தார்கள். பல இடங்களிலே இழிவுபடுத்தினார்கள், பைத்தியம் என்றார்கள். இவ்வளவு காலமும் சாதிக்க அமீன் என்று புகழ்ந்த வாய் பைத்தியமாகிவிட்டார், ஜோசியக்காரர் போல பேச ஆரம்பித்து விட்டார், நினைத்ததையெல்லாம் உளர ஆரம்பித்து விட்டார் என்றெல்லாம் பெருமானாரை தூற்றியவர்கள். அதுக்கு என்ன காரணம் என்று எழுதுகிற போது அவர்கள் கொண்டிருந்த அகங்காரம், எங்களுக்கு மேல நீ வந்துட முடியுமா, நீ என்னதான் கொண்டு வருவதா இருக்கட்டும், எவ்வளவுதான் நற்குணங்கள் மிகுந்தவராக இருக்கட்டும், எங்களுக்கு மேல வர நினைப்பதை நாங்கள் விரும்ப மாட்டோம். ஆனா அல்லாஹ்வுடைய ஏற்பாடு எப்படி இருந்தது என்றால் சகோதரர்களே, ஒரு கட்டத்தில் பெருமானாரின் வளர்ச்சியை தடுக்க முடியாமல் குறைஷிகளே வந்து கேட்டார்கள், எங்களுடைய ஆட்சி அதிகாரங்களை எல்லாம் கூட உங்கள்கிட்ட கொடுத்துடுறோம், இந்த கொள்கையை விட்டுருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதையெல்லாம் கடந்தது கொள்கை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்ததின் காரணமாகத்தான் அவர்களுடைய அகங்காரங்கள் அழிந்து போயின. உலகத்துல எந்த அகங்காரமும் நிலைச்சதே கிடையாது. அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி. இப்ப இவர்கள் கொண்டிருந்த அகங்காரங்கள் எல்லாம் ஆக பெரியது. முகமது நபியை இல்லாம ஆக்கிடணும்னு நினைச்சாங்க. யாரெல்லாம் முகமது நபி ஏத்துக்கிறாங்களோ அவங்களையும் இல்லாம ஆக்கிடலாம்னு நினைச்சான். ரொம்ப ஈஸியா யாரெல்லாம் முஸ்லீம் கொல்லு, இன அழிப்பு செய்ய வேண்டும் என்பதில் ரொம்ப கவனமாக இருந்தார்கள். ஆனால் ஒரு இருபத்தி மூன்று ஆண்டுகளில் அல்லாஹ் எல்லாவற்றையும் தலைகீழாக புரட்டி போட்டான். இவர்கள் எந்த விதமான ஆற்றலும் இல்லாதவர்களாக மாறி போனார்கள். மக்கா முஸ்லிம்களால் வெற்றி கொள்ளப்பட்டது, மதீனா முஸ்லிம்களால் ஆட்சி செய்யப்பட்டது. நபியுடைய மௌத்திற்கு பிறகு இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து நீங்கள் வரலாற்றை பார்த்தால் அரபு அந்த தீபகற்பம் மட்டுமல்லாமல் சுமார் இரண்டரை லட்ச சதுர கிலோமீட்டர் தூரம் இஸ்லாமியர்களுடைய ஆட்சியின் கீழ் வந்தது. ஒரு முப்பது ஆண்டு காலத்துல இவ்வளவு தூரம் மாற்றம் ஏற்படுமா? ஏற்பட்டது. ஏன் ஏற்பட்டது என்றால், அகங்காரம் உடையவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து பலகீனமானவர்களின் மீது ஆதிக்கம் செலுத்த நினைக்கிற போது அந்த பலகீனமானவர்களை நாம் ஆட்சிக்கு கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். வனஜஅலுஹும் அஇம்மத்தன் வனஜஅலுஹுமுல் வாரிசீன். ஃபிரௌனுடைய சம்பவத்திலே அல்லாஹ் சொல்லுகிற போது, யாரை பலகீனமானவர்கள் என்று அவன் கருதினானோ அந்த பலகீனமானவர்களுடைய பெண் பிள்ளைகளை எல்லாம் கொல்வோம் என்று சொன்னானோ, சனுக்கத்தில் அபுனா ஆகும் வனஸ்தஹி நிசா ஆகும். இந்த பலகீனமானவர்கள் அடிமைப்பட்டு கிடந்த சமுதாயத்தில் பெண் பிள்ளைகளை எல்லாம் நாம அடிமை பெண்களாக வைத்துக் கொள்வோம், ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொன்றுவோம், மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த சமுதாயத்தை பலகீனப்படுத்தி நாம சொல்றதை கேட்கிற மாதிரி வச்சுக்குவோம். இது ஃபிரௌனுடைய அஜெண்டா. ஆனால் இறுதியில் என்ன ஆனது? ஃபிரௌனுடைய உடல் பாதுகாக்கப்படுகின்ற நிலைமைக்கு யாரெல்லாம் அதிகாரம் இருக்கிறது என்று ஆடினார்களோ அவர்களெல்லாம் இந்த உலக வரலாற்றில் நிலைத்ததே கிடையாது. இது ஆட்சி அதிகாரத்தில் மட்டும் இல்லை, குடும்பத்திற்குள்ளேயும் சகோதரர்களே, நாம குடும்ப தலைவராக இருக்கிறோம், நாம சொல்றதை தான் எல்லாருமே கேட்கணும், அப்படி இருக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி விரும்பல. குடும்பத்திற்குள்ளும் அப்படி இருக்காதீர்கள், சம உரிமையை நீங்கள் தங்களுடைய மனைவிக்கு கொடுங்கள், பிள்ளைகளை பேச விடுங்கள்.
நீங்கள் ஒரு கடை நடத்தினால் உங்களிடத்தில் வேலை செய்பவர்களிடத்திலையும் கூட அதிகாரமாக, அகங்காரமாக, ஆதிக்க வெறியோடு நடக்கக்கூடாது. சில இடங்களில் எல்லாம் சம்பளத்திற்கு வேலை வாங்கினால் கூட அடிமையை நடத்துவது போல பேசுவதும் ஏசுவதும் பல இடங்கள்ல மோதினார்களுக்கு நடக்கக்கூடியதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அடிமைகளைப் போல வேலை வாங்குவதை மார்க்கம் விரும்பவில்லை. ஒரு ஒரு சகோதரரை மட்டுமல்ல, நாம் வைத்திருக்கக்கூடிய வாகனத்தை, நாம் வைத்திருக்கக்கூடிய ஒரு பிராணியை கூட அவ்வளவு நீங்க ஈஸியா அகங்காரமா ஆதிக்க வெறியோடு உபயோகப்படுத்த முடியாது இந்த மார்க்கத்துல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு ஒட்டகம் வந்தது, பேசியது. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தின் எஜமானரை அழைத்தார்கள். ஒழுங்கா அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது இல்லை, தண்ணி கொடுக்கறது இல்லை, ஓய்வு கொடுக்கறது இல்லைன்னு புகார் பண்ணுது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? இல்லை, இனிமே நான் கரெக்டா இருந்துக்கிறேன் அவர் சொன்னார். அப்படி என்றால் நாம் உபயோகிக்கிற ஒரு பிராணிக்கு கூட அது என்ன போய் பேசவா போகுது, யார்ட்டையும் புகார் போட போகுது, இல்லை போய் நுகர்வோர் கோர்ட்ல கேஸ் போடவா போகுது அப்படிங்கிற சிந்தனையில அகங்காரத்தோட ஆதிக்கத்தோட நாம் நடந்து கொள்ளக்கூடாது. குடும்பத்திலும் கடையிலும் நாம் வேலை செய்கிற அலுவலகங்களிலும் பார்க்கிற எல்லோரிடத்திலையுமே நாம் நம்முடைய பவரை யூஸ் பண்ண என்னைக்குமே நினைக்கக்கூடாது. அது நமக்கு அழிவை தரும். எனவே அன்புள்ளவர்களே, இன்னும் எத்தனையோ பாடங்கள் இந்த ஹிஜ்ரத் மூலமாக நமக்கு கிடைக்கின்றன. இதுதான் மிக முக்கியமான இரண்டு படிப்பினைகள். நாம் வாழுகிற காலமெல்லாம் அடுத்தவர்களிடத்தில் அன்போடு பண்போடு பழக வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழகினார்கள், பின்னால் வெற்றியாளர்களாக மாறினார்கள். அகங்காரம் உள்ளவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அப்படித்தான் குறைஷிகள் இருந்தார்கள், பின்னால் அழிந்து போனார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ஹிஜ்ரத்தின் படிப்பினையை உண்மையாக உணர்ந்து வாழுகிற காலமெல்லாம் தன்மையானவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.